Amazon பிரைமில் வதந்தி அப்படின்ற ஒரு மினி சீரிஸ் வந்துச்சு. போலீஸ் அதிகாரி விவேக் என்ற கதாபாத்திரத்தில் எஸ்ஜே சூர்யா நடிச்சிருப்பார். இந்த சீரீஸில் வந்த ஒரு சில வசனங்கள் நல்லாயிருக்கும். மற்றபடி இடைப்பட்ட காலத்தில் ரிலீஸ் ஆன கிரைம் த்ரில்லர் சீரிஸ் வரிசையில் வதந்தி எனக்கு ஆவரேஜ்னு தான் தோணுச்சு. ஒரு பொண்ணோட கொலை கேஸில் போலீஸ் அதிகாரி விவேக் இன்வெஸ்டிகேட் செய்வார். செத்து போன பொண்ணு வெலோனியை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இதனால இந்த கேஸை பற்றியும் அந்த பொண்ணை பற்றியும் ஆஃபீஸர் விவேக் அதிகமாக யோசித்து யோசித்து ஒரு ஸ்டேஜில் அந்த பொண்ணு மேலே ரொம்ப ஒப்சஸ்ட் ஆகிடுவார். ஒப்சஸ்ட்னா ஆவேசமாயிடுவார். இதை கவனித்த விவேக்கோட சம்சாரம் ஆனந்தி கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. பிறந்த வீட்டில் இருந்த ஆனந்தியை சமாதானம் செஞ்சு கூட்டிகிட்டு வர விவேக் போவார். என்ன பிரச்சனை மாப்பிள்ள, என் பொண்ணு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு ஆனந்தியோட அப்பா கேட்கும்போது தான் விவேக் இன்னொரு பொண்ணோட தொடர்புல இருக்காருன்றது மாதிரி ஆனந்தி சொல்லுவாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் அதிர்ச்சியாகி, யார் மாப்பிள்ள உங்க கூட வேலை பார்க்குற பொண்ணா அப்படின்னு கேட்பாங்க. அவள் எங்கே இருக்கா, அவள் செத்து போய் 1.5 வருஷம் ஆகுதுன்னு ஆனந்தி சொல்லுவாங்க. இப்படியே ஆர்கியூமெண்ட் தொடரும் போது விவேக்கை பார்த்து ஆனந்தி ஒரு கேள்வி கேட்பாங்க. செத்து போயிட்டாலோ உயிரோட இருக்காலோ அவளை நீங்கள் லவ் பண்ணுறீங்கள அப்படின்னு. இது என்ன கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லாத கேள்வின்னு தோணுச்சு. பட் ஆனந்தியோட மனநிலைமையும் பயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன். படம் பேர் இப்படிக்கு காதல். ஆக்டர் பரத் தான் இந்த படத்தில் சிவா அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருக்காரு. 10 வருஷம் காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்ட மனைவியை ஒரு கார் விபத்தில் பறி கொடுத்துருவார். பல மாதம் கோமால இருந்த சிவா உடல் தேறி இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பும்போது மறுபடியும் இன்னொரு பொண்ணை மீட் பண்ணுறாரு. அவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறும் போது இறந்து போன முதல் மனைவி ரம்யாவோட டைரி ஒன்று சிவா கையில் கிடைக்குது. 10 வருஷமாக ரம்யா சிவாவை எப்படியெல்லாம் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த டைரியில் எழுதி வச்சுருப்பாங்க. சாதாரணமாக டைரியை படிக்க ஆரம்பித்த சிவா போக போக அந்த டைரி மேலே ரொம்ப ஆவேசமாகிடுவார். டைரியை பார்த்து அழறது, சிரிக்கிறது, எங்கே போனாலும் அந்த டைரியோட போகிறதுன்னு சிவாவோட பிஹேவியர் மாற ஆரம்பிக்குது. இதனால சிவாவோட காதலி சஞ்சனா ரொம்ப டிப்ரெஸ் ஆகுறாங்க. செத்தவன் என்ன திரும்பியா வரப்போகிறான், ஒரு டைரிக்காக இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறியா அப்படின்னு சஞ்சனா சிவாவை கேட்கும்போது, மனுஷங்களோட வாழ்கிறத விட அவங்க ஞாபகங்களோட வாழ்கிறது ரொம்ப டேஞ்சர். ஒரு தடவை அந்த ஞாபகங்களோட மூழ்கிட்டா அப்புறம் திரும்பி வர்றது கஷ்டம்னு சஞ்சனா சொல்லுவாங்க. பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், ஒரு கணவன் இன்னொரு பொண்ணை பற்றி புகழ்ந்தோ இல்லை கொஞ்சம் அதிகப்படியாக பேசும்போது மனைவியோட பொசசிவ்னஸ் எட்டி பார்க்கும் அப்படின்னு. ஆனால் இந்த ஆனந்தியும் சஞ்சனாவும் ஒரு படி மேலே போய் அந்த இன்செக்யூரிட்டி ஃபீல் எவ்வளோ பெயினாக இருக்கும் அப்படின்றத உணர்ந்திருக்காங்க. சில நேரத்தில் வார்த்தையால் புரிய வைக்க முடியாத சின்ன சின்ன உணர்வுகளையும் ஒரு திரைப்படம் அழகாக நமக்கு புரிய வச்சிடும். Thank you so much.